ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் யூனிக்கான ஐட்டம்ஸும் கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பாலாடை தான். பால் சங்கு எப்படினாலும் சொல்லலாம். இது ரெண்டு நல்லா ஹெவியாகவே இருக்கும். உங்களுக்கு வளைஞ்சு போயிடும், நெளிஞ்சு போயிடும், அந்த கவலையே வேண்டாம். ஸோ நல்லா திக்கான மெட்டீரியல் இருக்கும். பிரான்ஸுன்றதுனால உங்களுக்கு நல்ல லைஃபுமே வரும். யூஸ்டு பீஸ் தான், க பட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. அடுத்தது இந்த ஒரு குட்டி பானை. இது அன்யூஸ்டு பீஸ். அதில் இருக்கிற சுண்ணாம்பு கூட போல பாருங்கள், அந்தளவுக்கு நல்ல பீஸும் கூட. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினியேச்சர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லை சோ பீஸாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நல்லா திக்கான மெட்டீரியலே இருக்குது. அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பவுல் தான். நம்ம கிச்சன்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ண சந்தன குங்குமம் குங்குமம்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சந்தன கும்பம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மேலே இருக்கிற அந்த பார்டர் டிசைன் தான் ரொம்ப ஹைலைட்டே. இது நல்லா திக்கான பிரான்ஸ் மெட்டீரியல் தான் இதுவுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக சந்தன பேலா தான். இது வந்து நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோவில் பா வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும் அந்தளவுக்கு திக்கான ஒரு மெட்டீரியல். ஹேண்ட்மேடு பீஸும் கூட. இதை கேரளா டைப் இதுதான். ஸோ உங்களுக்கு ரெகுலராக பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷனில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா க்ளீனாக இருக்கிற பீஸ் வைக்கிறீங்கன்னா அதோட அட்ராக்ஷனே தனி தான். அடுத்ததாக இது ஒரு உப்பு மரவை தான். இது வந்து ஒரு நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல கருப்பாக இருந்த பீஸு நம்ம பாலிஷ் போட்டு வாங்கியிருக்கோம். உள்ளே ஈயம் கிடையாது. அது நீங்கள் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணாலே அது சுண்ணாம்பு நினைக்கிறேன், ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணாலே போயிடும். ஸோ நமக்கு கொடுத்தவங்களுமே இப்படி பாலிஷ் போட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ அதனால அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ நம்மனா ஈயம் தேய்ச்சி வாங்கியிருக்கோம்னு சொல்லிடுவேன். ஸோ இதுவோட கெப்பாசிட்டி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்கும். டேபிளில் சால்ட்டு போட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சனில் சால்ட்டு போட்டு வைக்கிறதுக்கோ இல்லை கல்லுப்பு போட்டு வைக்கிறதுக்கோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கீழே நாலு பக்கமே கால் வச்ச மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹேண்டிலுமே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டீ கெட்டில் தான். நீங்கள் டீ, காஃபி, பால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட் பிராண்ட்ஸு. உங்களுக்கு நல்லா வந்து நல்லா வா இன்னுமே நல்லா வந்து வாஷ் பண்ணி நம்ம வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் கொரியர் போடுறோம். இப்போ வீடியோவுமே ஒரு நாள் எடுக்கிற வீடியோ ரெண்டு நாள் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்படின்றப்போ நம்ம நாள் பட்டாலே அது கருக்கு தான் செய்யும். நீங்கள் வாஷ் பண்ணி ரெகுலராக நீங்கள் தொடர்ந்து வாஷ் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட கெப்பாசிட்டி செவன் ஃபிஃப்டி எம்எல்க்கு உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டீ காஃபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு மூடி தான். இது ஒரு நான் அஞ்சு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கீழே ஈயம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது பாத்திரத்துக்கு மூடி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் செட்டோட கேட்குறீங்க, செட்டோட மூடி வரதில்லை. ஸோ அதனால நான் தனித்தனி மூடி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம போடுற செட்டுக்கு அவங்க அந்த அதுக்கு மூடி வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால நான் தனித்தனியாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. சின்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு டயா உங்களுக்கு இருக்கும். அடுத்தது ஒரு குட்டி பணியாரக்கல் தான். இது வந்து மூணு வச்ச மாதிரி மூணு குழி இருக்கிற மாதிரி தான் பணியாரக்கல். இதுவுமே கேரளா டைப் தான். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு உண்ணியப்பெல்லாம் சுடுறதுக்கு நல்ல நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நிறைய அந்த சுற்றி இருக்குல்ல அந்த விளிம்பு, ஸோ அதில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யக்கூடிய ஒரு டைப் தான். நம்ம டிஃபனாக நல்ல பெரிய சைஸில் பணியாரம் செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைப்புக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு Ghee Pot தான். இது ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஸோ நெய் எண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அன்யூஸ்டு பீஸு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை பால் உர ஊற்றி வைக்கிறீங்க, ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஏர் டைட்டெல்லாம் இருக்காது, நார்மல் உங்களுக்கு வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பிரான்ஸ் வந்து மேக்ஸிமம் வச்சு எடுக்கிற மாதிரி டைப்லாம் வரும். காரைக்குடி ஐட்டம் மட்டும் ரொம்ப டை டைட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு madurai கிடச்சிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு பாத்திரம் தான். நிறைய பேர் அடுக்கு பாத்திரம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது ஹேண்ட்மேட் பீஸ் தான். இது வந்து சின்ன சைஸு, உங்களுக்கு ஒரு லிட்டர் ஒன்றே கால் லிட்டர் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். போன தடவை காமிச்சது சின் ரொம்ப சின்ன சைஸு. இது கொஞ்சம் நார்மலாக நம்ம வீட்டில் சாம்பார் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயும் ரொம்ப சூப்பராக டின் இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. கலர் வந்து அப்படியே உங்களுக்கு நான் வாஷ் கூட பண்ணல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. வாஷ் பண்ணாமே இந்த கலர் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா இருக்குது இந்த பீசஸ் எல்லாம். இதில் டின்னு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இது நீங்கள் ரெகுலர் குக்கிங்கு புளி சாம்பார் ரஸ் புளி போட்டு என்ன குக் பண்ணுறீங்களோ குக் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நீங்கள் குக் பண்ணிக்கலாம் தாராளமாக டின் இருக்குனால. ஸோ அஞ்சு பீஸ் இருக்கிற மாதிரி செட்டு தான். இதோட வெயிட்டுமே நல்ல வெயிட் இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஹைட்டு டீட்டெயிலாம் எல்லாமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா வீடியோவில் வந்து எல்லாத்தையும் டைப் பண்ணால் ரொம்ப பெருசாக போயிடுது. ஸோ அதனால நான் டைப் பண்ணல, சாரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காய் கொத்து தான். இதோட அந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பில்லரில் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஓல்டு பீஸ் இது. ரொம்ப கருப்பாக இருந்ததை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதில் டின்னுமே இருக்குது. டின்னு நல்லா இருக்குது, யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் டின்னு நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டின்னு கூட போட்டுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணி இதுவுமே ஒரு ஒரு கிண்ணமுமே உங்களுக்கு அரை கிலோ காய் பொரிச்சு வைக்கிறீங்கன்னா அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப பழைய பீஸுன்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஸ்டடியாகவே இருக்குது உங்களுக்கு, நல்லா யூஸ் பண்ணியுமே. பிராஸ் தான் இது வந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா முறி பிளேட்டு தான். இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு சாப்பாடு நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முறின்றதுனால அவ்வளோ நல்லது உங்களுக்கு உடம்புக்குமே. ஸோ இதோட டயா வந்து பார்த்திங்கன்னா நைன் இன்ச் அந்த மாதிரி உங்களுக்கு டயா வந்து இருக்கும். எயிட்லேருந்து நைன் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு பீஸ் இருக்குது, கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சின்னதுன்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக நாலு பீஸ் கிடச்சது. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து அடுத்தடுத்த சைஸ் உங்களுக்கு. இது ஹேண்ட்மேட் பீஸ் தான், முறி தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் சவுண்டு செக் பண்ணி காட்டுறேன். இது லைட் வெயிட் பீஸ் தான், பட் கண்டிஷன் நல்லாயிருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு உருளி தான். இது உங்களுக்கு three litres three point five litres அந்த மாதிரி தண்ணி வந்து உங்களுக்கு பிடிக்கும். டின்னு வேணும்னு ஸோ டின்னு வேணும்னு தேவைப்படும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ டின் கோட் பண்ணியும் வச்சுருக்கேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப இது ஓல்டு, ரொம்ப பழைய ஐட்டம் இது. நல்லா பாயாசம் செய்கிறதுக்கு, ஸ்வீட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ரெண்டு ஒட்டு போட்டிருக்காங்க, ரொம்ப மைன்யூட்டாக ஒட்டு போட்டிருக்காங்க. ஸோ இப்போல்லாம் அப்படி யாரும் ஒட்டு போடுறது கூட இல்லை. ஸோ அவ்வளோ மைன்யூட்டாக, அப்போ எவ்வளோ பழசுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல பழைய பீஸு, நல்லா ப்ரான்ஸ் பீஸு, நல்லா வெயிட்டாகவே உங்களுக்கு இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரான்ஸ் கடாய் தான். இது உங்களுக்கு த்ரீ கேஜி பக்கம் வந்து வெயிட் இருக்குது உங்களுக்கு கடாய். பாலிஷ் போட்டிருக்கு. கீழே இருக்கிறது ஒன்றும் இல்லை, அது உருக்கி ஊற்றுனதுனால அப்படி இருக்குது. உருக்கி ஊற்றி தானே செய்வாங்க. ஸோ அதனால அப்படி இருக்குது. மற்றபடி கண்டிஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. லீக் எதுவுமே இல்லை. ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கடாயை. இது கீழே ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன டைப் குக்கிங்னாலும் நீங்கள் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவுமே கேரளா கடாய் தான். அடுத்தது நம்ம வீடியோட ஹீரோனே சொல்லலாம். ஸோ இது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டமாக இருந்தது. இந்த மூடியே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு வித்தியாசமாக இருந்தது. நமக்கு கிடைச்ச புட்டுல புட்டு மேக்கர்லேயே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஸோ இதில் வந்து சில்லுமே இருக்குது உள்ள உங்களுக்கு. ஹேண்டில் வந்து வுட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சுடாமல் தாராளமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த பானையோட ஷேப்புமே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வித்தியாசமாக இருக்கும். நல்ல பிரான்ஸ் பீஸும் கூட. உள்ளே இருக்க சில்லுமே கரெக்டாக இதுக்கு அந்த செட்டுமே அதோட செட்டு. ஸோ அதனால தான் உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த பீஸ் பார்க்க. இதுவுமே நல்ல ஒரு பழைய ஐட்டம் தான் உங்களுக்கு. ஸோ நல்ல ஓல்டு இருக்கும் இதுவுமே. இந்த பீஸுமே கண்டிஷன் அவ்வளோ நல்லா இருக்குது. யூஸ் பண்ணியிருக்காங்க, one or two times use பண்ணியிருக்கலாம். பட் கண்டிஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ வரதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக வரதில்ல. இந்த மாதிரி இதில் வந்து கீழே துணி சுற்றி தான் வைப்பாங்க. ஏன்னா மேக்ஸிமம் பீசஸில் வந்து லூஸாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து ரொம்ப சூப்பராக அதுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் ரெகுலராக வந்து புட்டு செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கேரளா டைப் தான். ஸோ நல்லா ரெகுலராக புட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மூடி பார்த்திங்கன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. அந்த திங்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்க WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.